நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீயும் சூர்யாவும் சேர்ந்துதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். ஒருவேளை உன்னால முடியலன்னா என்கிட்ட சொல்லு, நானும் விஸ்வநாதனும் கலந்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறோம்.
பெரியப்பா, நான்
நல்லா யோசிச்சு பாரு. இந்த ரெண்டு வழியை தவிர வேற எந்த வழியும் கிடையாது. வா ராஜசேகர்,
பெரியப்பா, நான் பேசுறதுக்கு முயற்சி பண்றேன்.
முயற்சி செஞ்சா மட்டும் பத்தாது, பிரச்சனையை முடிக்க பார்க்கணும். இது குழந்தைங்க விளையாட்டு கிடையாது.
நான் கிளம்புறேன்.
என்ன பண்ற வந்தனா? அண்ணாவோட மூடு இப்ப எப்படி இருக்கு?
நல்லதா இருந்தாரு. யார்கிட்டயும் எதுவும் அதிகமா பேசல. அப்பாவும் பேச முயற்சி பண்ணாரு. ஆனா யாருக்கும் பேச சந்தர்ப்பத்தை கொடுக்கவே இல்ல. அர்ச்சனா, கார்த்திக் என்ன சொன்னாரு?
அவரு என்கிட்ட எதுவுமே சொல்லல. ஆனா அண்ணா கிட்ட பேசி சுமூகமா முடிக்க பாருன்னு பெரியப்பா கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. கார்த்திக்கும் நான் முயற்சி பண்றேன்னு தான் சொல்லிட்டு கிளம்புனாரு. இந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதா ரொம்ப முக்கியம்.
ஆமா அர்ச்சனா, நீ சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா பேசிக்கணும்.
டுகு, எல்லா பிரச்சனையும் தீந்துரும்ல? ஆ? அப்பாவும் மாமாவும் முதல் மாதிரியே இப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்கல்ல?
மனோஜ்
சார்.
மேனேஜர்கிட்ட அந்த டீலரோட ஃபைல் எடுத்து வர சொல்லுங்க.
Okay sir.
விஸ்வநாதனுடைய ஹோட்டல்ல நமக்கு ஒரு பெரிய இடம் கிடைச்சிருக்கு. நம்ம வைரங்களை நாம கண்காட்சியா வைக்கலாம்.
ஆனா இப்ப நாம சம்மந்திக்கிட்ட எப்படி பேசுறது? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட நம்ம பேச முடியும்?
என்னங்க, இப்படி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் கண்காட்சி அங்க நடத்துறது?
நீங்க வேற இடம் பாக்குறது தான் நல்லது. இதனால நாம செய்யற வேலை கெட்டு போயிடுச்சுன்னா?
இந்த கண்காட்சியை வேற எங்கேயும் நடத்தணும்னு நான் விரும்பல. அங்கதான் நடத்தி ஆகணும். ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. சின்ன பசங்களுக்குள்ளதான் சண்டையை தவிர பெரியவங்களுக்குள்ள இல்ல. அதனால நானும் விஸ்வநாதனும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்க போறோம். சின்னவங்க போடுற சண்டைக்கு பெரியவங்க ஒத்துழைப்பு தர்றது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது.
ம்.
வா ராஜசேகர், நேரமாச்சு.
ம் சரி.
நாம கவலைப்படுறதுனால பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதா இருந்தா நம்ம பிரச்சனைக்கு எப்போ தீர்வு கிடைச்சிருக்கும் ராதிகா.
எனக்கு புரியுதுங்க. ஆனா என்ன பண்றது, என்னால முடியலையே. ஒரு பக்கம் என் பையன் டென்ஷனா இருக்கான், இன்னொரு பக்கம் பொண்ணு மாப்பிள்ளையும் டென்ஷனா இருக்காங்க. எனக்கு எல்லாரும் பத்தியும் கவலையா இருக்குங்க.
நீ கொஞ்சம் தைரியமா இருமா. எல்லா பொறுப்பையும் கடவுள்கிட்ட விட்டுரு. கண்டிப்பா கடவுள் நல்ல வழி காட்டுவாரு. விஸ்வநாதா, நீ கிளம்புப்பா, உனக்காக ஆபீஸ்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க.
சரிம்மா.
யார் போன் பண்றாங்க? அர்ச்சனாவா?
இல்ல, வேலை விஷயமா கால் பண்றாங்க. ஆ சொல்லுங்க சார்.
அப்புறம் விஸ்வநாதன், என்ன யோசிச்சீங்க?
இல்ல சார், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த ஹாலை நான் புக் பண்ணிட்டேன்.
நான் உங்களுக்கு மூணு மடங்கு ரெண்ட் தரேன். அவங்க புக் பண்ணதை நீங்க கேன்சல் பண்ணுங்க.
இல்ல சார், நீங்க தயவு செஞ்சு என் நிலைமையை புரிஞ்சுக்கங்க.
இல்ல விஸ்வநாதன், உங்க நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. உண்மையை சொல்லணும்னா எங்க பொண்ணுக்கு உங்க ஹால் ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதனாலதான் நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ்.
ம், தயவு செஞ்சு என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கங்க. என்னால உங்களுக்கு அந்த ஹாலை கொடுக்க முடியாது.
எனக்கு புரியலையே.
இது பாருங்க சார், நீங்க சொன்ன தேதியில என் சம்மந்தியோட டைமண்ட் எக்ஸிபிஷன் அந்த ஹாலில் இருக்கு. அதனால நீங்க எவ்வளவு ரெண்ட் கொடுத்தாலும் என்னால அந்த ஹாலை கொடுக்க முடியாது.
எதுக்கும் இன்னொரு தடவை யோசிங்க. நீங்க ஓகேன்னு சொன்னா நான் இன்னும் ரெண்ட் அதிகமா தரேன்.
சரி, நான் வச்சிடுறேன். இவர் என்னை விட மாட்டார் போல இருக்கே. ஆனா என்ன நடந்தாலும் அந்த ஹாலை இவருக்கு நான் தரமாட்டேன்.
நீங்க ரொம்ப நல்லா வேலை செஞ்சீங்க.
அந்த ஹாலில் சம்மந்தியோட எக்ஸிபிஷன் மட்டும்தான் நடக்கும்.
சார் கூப்பிட்டீங்களா சார்?
ஆமா, அந்த புது பர்சனல் ட்ரைனர்ஸோட கான்ட்ராக்ட் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு சார்.
அதை எடுத்துட்டு வாங்க, நான் பார்த்துட்டு சைன் பண்ணி தரேன்.
சார் அதை இப்பதான் நான் சூர்யா சார்ட்ட கொடுத்துட்டு வந்தேன்.
இல்ல சார், அவர் தான் கேட்டாரு.
ஏன்? இது என்னோட வேலை தானே? அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட அந்த ஃபைலை நேத்து எடுத்துட்டு வர சொன்னேன்.
ஆமா சார்,
இந்த விஷயத்தை நீங்க அவர்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும்.
நான் சொன்னேன் சார். ஆனா உங்களுக்கு தெரியும்ல சார், நான் வெறும் எம்ப்ளாயி தான். என்னால எப்படி சார் தடுக்க முடியும்? அதான் கொடுத்துட்டேன்.
எனிவேஸ், இந்த ஃபைலை இப்போ நீங்க ஆட் ஏஜென்சிக்கு அனுப்பிடுங்க. என்னோட அப்ரூவல் வாங்கிட்டு ஆட் பண்ண சொல்லுங்க. ஓகே?
மேனேஜர்
சார்.
நீங்கள் என் கூட கொஞ்சம் கேபினுக்கு வாங்க. நான் ஆடு மெட்டீரியல் தரேன், அதை நீங்கள் ஆடு கம்பெனிக்கு அனுப்பிடுங்க. ஓகே சரியா?
ஆனா சார், ஆடு கொடுக்க வேண்டியதா கார்த்திக் சார் கொடுத்துட்டாரு. இதை பாருங்க சார்.
இதை அப்படியே வைங்க, நான் உங்களுக்கு வேற பிளான் தரேன்.
ஆனா சார் அது
என் கூட வாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ.
என்ன பண்றீங்க கார்த்திக்? எப்படி இருக்கீங்க? ரொம்ப பிஸியா?
இல்ல, பிஸி இல்ல, கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்ப சொல்லுங்க, காலையில இருந்து நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
Don't worry, இது வரைக்கும் சண்டை போடல.
ஏன் அப்படி சொல்றீங்க கார்த்திக்?
இதை தெரிஞ்சுக்கணும்னு தானே நீ ஃபோன் பண்ண அர்ச்சனா. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் என் கேபின்ல இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி சூர்யாவும் அவர் கேபின்ல இருக்காரு. இதை தானே நீ தெரிஞ்சுக்கணும்.
அது வந்து ஆமா கார்த்திக், நான் இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி. நான் வச்சிடுறேன் கார்த்திக், மத்தியானம் சாப்பிடுங்க.
பாய்.
பாய். எனக்கு தெரியும் கார்த்திக், நீங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் உட்காந்து சாப்பிடும்போது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.
பெரியப்பா வர சொல்லியிருக்காரு. எப்படியாவது சூர்யா கிட்ட பேச முயற்சி பண்ணிதான் ஆகணும்.
May come in sir?
Come in
Sir, சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
ஆ ஓகே.
சூர்யா சாரையும் கூப்பிட்டுருவா சார்?
ஓகே, அவரையும் கூப்பிடுங்க.
ம் சரிங்க சார்.
இந்த சாக்கில் அப்படியே பேசி பார்க்கலாம்.
வந்தனா, நீ லஞ்ச் அனுப்பலையா?
அது இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு அர்ச்சனா அனுப்பியிருக்கா, கார்த்திக் லஞ்சோட. அது வந்து அவ உங்களுக்காக ஏதோ ஃபேவரட்டா பண்ணிருக்கலாம். நீங்க அதையே சாப்பிட்டுக்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது அனுப்பவா?
வேண்டாம், வேற எதுவும் அனுப்ப வேண்டாம், நான் அதையே சாப்பிட்டுக்கிறேன்.
சார், கார்த்திக் சார் கேபின்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
சரிங்க சார்.
இதெல்லாம் சூர்யாவுக்கு பிடிச்சதாச்சே. மனோஜ், இன்னைக்கு ஒரே லஞ்ச் தான் வந்ததா?
ஆமா சார். சார், நான் போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்
சார், சாப்பாடு ஆறி போகுது.
ம் பெரியப்பா, நான் முயற்சி செஞ்சேன். இது என்னோட தப்பு இல்ல. நான் அவரை சாப்பிடுறதுக்கு கூப்பிட்டேன், ஆனா அவருக்கு தான் வர பிடிக்கல.
இல்லை, நான் போய் தான் ஆகணும்.
Sir, juice.
Manoj, லஞ்சை பேக் பண்ணிடு. என்னோடது முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் யாரும் சாப்பிடல.
டுகு, வா, இப்படி உட்காரு. இப்ப நாம சாமி கிட்ட ப்ரே பண்ணலாமா? ப்ளீஸ் கடவுளே, என்னோட அப்பாவுக்கும் என் மாமாவுக்கும் நடுவுல நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அவங்க அப்படி இருக்கிறத என்னால பார்க்க முடியல. மறுபடியும் அவங்கள பழைய மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுங்க ப்ளீஸ். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு டுகு. நம்மளோட பிரேயரை கடவுள் நிச்சயம் கேட்டிருப்பாரு. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ம்
சீக்கிரமா வந்துட்ட.
ஆமாம்மா.
உடம்பு நல்லா தானே இருக்கு?
ம்.
இந்தப்பா ஜூஸ் குடி. ம்.
வேண்டாம் அம்மா, அவனை எங்கிட்ட கொடுங்க.
ஆ, இந்தாப்பா.
அடடடடே நாக்ஷ், யாரு வந்திருக்கா? சரி, பாட்டி கிட்ட போறியா? அம்மா, இவனை புடிங்க, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஒரே நாள்ல கார்த்திக் எப்படி ஆயிட்டான் பாருங்கக்கா. நீங்க கார்த்திகை பாத்தீங்களாக்கா? என்னால அவனை பார்க்க முடியல.
நீ ஒன்னும் கவலைப்படாத சாந்தி, எல்லாம் சரியா போயிடும்மா.
கார்த்திகை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடந்துருச்சுன்னா கார்த்திக் அதை மறக்கவே மாட்டா. அதுவும் இல்லாம நடந்தது பெரிய பிரச்சனைக்கா. சூர்யா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கார்த்திக் மனசுல அப்படியே பதிஞ்சு போயிடுச்சு. சூர்யா மேல இவன் எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கான் தெரியுமாக்கா? அண்ணன் அண்ணன்னு வாயார கூப்பிடுவாங்கக்கா. ஆனா சூர்யா ஒரு விஷயத்தை நிரூபிச்சு காட்டிட்டான். அண்ணன்னு கூப்பிடுறதுக்கும் கூட பிறந்த அண்ணனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நடந்ததையெல்லாம் பார்க்கும்போது சூர்யாவை மட்டும் தப்பு சொல்றது தப்பு இல்லையா சாந்தி? அவர் கூட சொன்னார் இல்லையா, இதுல கார்த்திக்கோட தப்பும் இருக்குதுன்னு. இதுல ஒருத்தர் மேல குறை சொல்றது ரொம்ப தப்புமா.
திலீப் லைன்ல இருக்காரு. ஆ சொல்லுங்க திலீப். என்ன நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? நாங்க எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டோம், நீங்க இப்ப போய் சொல்றீங்க? அது எப்படி முடியும் திலீப் சார்? சரி, நீங்க முயற்சி பண்ணுங்க.
என்னாச்சு?
நாம எக்ஸிபிஷனுக்காக ஆர்டர் பண்ண டைமண்ட்ஸ் நேரத்துக்கு வராதுன்னு சொல்றாரு.
நேரத்துக்கு வராதுன்னா
ரெண்டு நாளைக்கு அப்புறம் எக்ஸிபிஷன் வச்சுக்கோங்க, அப்ப வந்து சேருங்கிறாரு. நாளைக்கு வர வாய்ப்பே இல்லையா. அவருக்கு வியாபாரிங்க சங்கத்தோட அனுமதி கிடைக்கலையா.
என்ன ராஜசேகர் இப்படி ஆயிடுச்சு?
ஆமாண்ணா, நாம எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு, இன்விடேஷன் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
அதை விட ரொம்ப முக்கியம், விஸ்வநாதனுடைய ஹாலை நாம புக் பண்ணியிருக்கோம். அதை வேண்டான்னு சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இப்போதைக்கு அந்த ஹால் நமக்கு தேவையில்லை. நாம் இப்போ உடனே வேண்டான்னு சொல்லிட்டா வேற யாருக்காவது அதை கொடுப்பாங்கல்ல. நீ ஒன்று பண்ணு, உடனே விஸ்வநாதனுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்குள்ள வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ணிக்க சொல்லு.
நாம ஃபோன் பண்ணி சொல்லிடலான்னா, நாம கேன்சல் பண்றதுனால அவர் ஒருவேளை தப்பா நினைச்சிட்டாருன்னா, சின்னவங்க சண்டையால தான் நாம கேன்சல் பண்ணிட்டோம்னு அவர் நினைச்சாருன்னா?
இல்ல இல்ல ராஜசேகர், விஸ்வநாதன் அப்படி நினைக்கக்கூடிய ஆளே கிடையாது. இருந்தாலும் ஓ மனசுக்கு அப்படி தோணுச்சுன்னா ஃபோன் போட்டு என்கிட்ட கூட நான் பேசுறேன்.
சரிங்கண்ணா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அடடே, ஆமா, இது என்னதுன்னு சொல்லு. என்ன இது?
வந்தனா, சூர்யா சாப்பிட்டானா?
தெரியல, நான் அர்ச்சனாக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ம்.
அம்மா இந்தாங்க.
கொடு கொடுப்பா.
போங்க, பாட்டிக்கிட்ட போங்க, பாட்டிக்கிட்ட போங்க.
போன். வாமா.
ஹலோ
சூர்யா, நான் தான் பேசுறேன்.
வணக்கம் அங்கிள்.
வணக்கம்ப்பா. உங்க அப்பா கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
அங்கிள், அப்பா வீட்டில் இல்லை. நீங்க அவர் மொபைலுக்கு ட்ரை பண்ணீங்களா?
ட்ரை பண்ணும்பா, ஆனா எனக்கு ஃபோன் லைன் கிடைக்கல, அதனால தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஏதாவது அர்ஜென்ட்னா என்கிட்ட சொல்லுங்க.
ஆமாப்பா, அது வந்து நாளைக்கு எக்ஸிபிஷன் வைக்க பண்ண புக்கிங்க கேன்சல் பண்ணிடுங்கப்பா. அப்படியே நாளைக்கு நாங்க கேன்சல் பண்ண டேட்டா வேற யாராவது கேட்டாங்கன்னா அதை அவங்களுக்கு கொடுத்துருப்பா சூர்யா.
சரி அங்கிள்.
வச்சிடறேன்ப்பா.
கார்த்திக்கோட அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு.
அப்படியா? என்ன சொன்னாரு?
அவரு நாளைக்கு புக் பண்ண ஹாலை கேன்சல் பண்ண சொன்னாரு. ஃபங்க்ஷன் கேன்சலா?
ஏன்
அப்பா, இன்னுமா உங்களுக்கு புரியல? இனிமே எல்லாமே இப்படிதான் நடக்கும்னு எனக்கு அப்பவே தெரியும்பா.
அவங்க அதுக்கான காரணத்தை சொல்லிருப்பாங்கல்ல?
அப்பா, அவங்க எந்த காரணமும் சொல்லல. புக்கிங்கை கேன்சல் பண்ணிருங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே இருந்த புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டு ஹாலை இவங்களுக்காக நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? இவங்க இந்த மாதிரி செய்வாங்கன்னு தெரியும். லாஸ்ட் மினிட்ல புக்கிங்கை கேன்சல் பண்ண சொல்றாங்க. அவங்களுக்காக விட்டு கொடுத்ததுல இப்போ உங்களுக்கு நஷ்டம் தானே ஆயிடுச்சு.
அப்படிலாம் இல்லப்பா.
அதான் உண்மைப்பா.
அப்படி இருக்காதுன்னு சொல்றேன்ல. நீ ஏன் இப்படி கோவப்படுற? அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நிச்சயமா ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனாலதான் அவங்க கேன்சல் பண்ணிருக்காங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி இதே மாதிரி புக்கிங் கேன்சல் ஆனது இல்லையா என்ன? பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம்தான். நீ எல்லா விஷயத்தையும் நேத்து நடந்த விஷயத்தோட கனெக்ட் பண்ணாத.
என்ன இது, கார்த்திக் மட்டும்தான் சாப்பிட்டிருக்காரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்ல. வந்தனா, அண்ணா லஞ்ச் சாப்பிடல. என்னோட பிளான் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
நீ ஒன்னும் கவலைப்படாத அர்ச்சனா. நாம ஏதாவது பண்ணி இவங்க ரெண்டு பேரோட சண்டையை கண்டிப்பா ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துதான் ஆகணும்.
நான் குளிச்சுட்டு வரேன்.
கார்த்திக், அண்ணன் ஏன் சாப்பிடல? இன்னைக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
இல்ல
அப்போ நான் அனுப்பிவிட்ட லஞ்ச் அப்படியே ஏன் திரும்ப வந்துச்சு? நான் எவ்வளவு ஆசை ஆசையா உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணி அனுப்புனேன்.
அர்ச்சனா, உங்க அண்ணன் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, அவரை புடிச்சு வச்சு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு. நான் அவருக்கு சொல்லி அனுப்புனேன், ஆனா அவரு தான் வரல. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ இதெல்லாம் பண்றல, இனிமே இப்படி பண்ணாத. அர்ச்சனா, நீ எவ்வளவு வேணாலும் முயற்சி பண்ணிக்க, நடக்காத விஷயத்த ஒட்ட வைக்கவே முடியாது. இந்த உறவு எல்லாம் மீறி போயிடுச்சு, இத பேசி தீர்க்க முடியாது. உனக்கு புரிஞ்சதில்ல?